நீங்கள் மனதில் வைக்க வேண்டிய மூன்று விஷயங்கள். ஒன்றாவதாக, மனக்குழப்பத்திற்கு நல்ல தீர்வு தனிமை. மனக்காயங்களுக்கு நல்ல மருந்து மௌனம். குழப்பமே வராமல் ஒரு மனசு இருக்கவே முடியாது. அந்த மாதிரி குழம்பி இருக்கக்குள்ளே நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுடைய குறையாக இருந்தாலும் இல்லை நம்மளுடைய சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு பத்து பேரை கூட்டி வச்சு அவங்களோட அதை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி செய்கிறதுக்கு தேவையே இல்லை. நம்ம மனக்குழப்பத்தில் இருக்கும்போது தனிமை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். கொஞ்ச நேரம் நீங்கள் ஒரு யோகாவோ இல்லை ஒரு அமைதியாக மனசை ஒருநிலைப்படுத்தி கண்ணை மூடிட்டு உட்காந்துருந்தீங்கன்னா அந்த தனிமையில் குழப்பெல்லாம் தீர்ந்து போய் ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். அதே மாதிரி தான் உங்களுக்கு எப்பெல்லாம் வலிக்குதோ அப்போல்லாம் நீங்கள் பேச வேண்டிய தேவையே கிடையாது, எதையும் எடுத்து சொல்ல வேண்டிய தேவையும் கிடையாது. உங்களை நல்லவங்கன்னோ கெட்டவங்கன்னோ அடுத்தவங்கள்ட்ட பேசி புரிய வைக்கணும்னு தேவை கிடையாது. மௌனம் அப்படிங்கிறது தான் நம்ம மன வலிக்கு கொடுக்குற அருமையான மருந்து. இரண்டாவதாக, ரத்தம் வராமல் ஒருவரை கொன்றுவிடும் ஆயுதம் மனிதனின் நாக்கு. நாம் யாரோ ஒருத்தவங்கள நெருங்கிய உறவை இழந்துட்டு தவிச்சு நிற்போம். ஆனால் ஆறுதல் சொல்கிறேன் அப்படிங்கிற பேரில் வந்து நீங்கள் எவ்வளோ நல்லவங்க, உங்களுக்கு இது நடந்திருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது இதை விட ஒரு கத்தி எடுத்து நம்மளை கொன்று இருக்கலாம் போல குத்தி அப்படின்னு நமக்கு உணர்வுகள் வரும். அதே மாதிரி நாம் பேசுகிற ஒரு ஒரு வார்த்தையும் அடுத்தவங்களை போய் தாக்குதோ இல்லையோ, அடுத்தவர்கள் அறியாமல் ரொம்ப அசால்ட்டாக பேசுவாங்க. அந்த வார்த்தைகள் வந்து நமக்கு அப்படியே ஈட்டி மாதிரி மனதை அப்படியே நோகடிக்கும், வலிக்கும். அதாவது நம்ம நம்மளை கொலை பண்ணால் கூட அந்த அளவுக்கு நமக்கு வலி இருக்காது. ஒவ்வொரு வார்த்தைகளாலும் நம்மளை காயப்படுத்துகிற அந்த நண்பனும் அந்த எதிரியும் துரோகியும் இருக்காங்களே, அது ரத்தம் வராமல் கத்தி இல்லாமல் ஒரு மனுஷனை கொல்றதுக்கு சமம். மூன்றாவதாக, நிம்மதிக்கான இரண்டு வழிகள். விட்டு கொடுங்கள், இல்லை விட்டு விடுங்கள். விட்டு கொடுத்தவன் கெட்டு போனதில்லை, கெட்டு போனவன் விட்டு கொடுத்ததில்லை. வாழ்க்கையில் அது நம்பிக்கை துரோகமாகவே இருந்தால் கூட விட்டு கொடுத்தோம்னா நம்ம வாழ்க்கை நமக்கு நிம்மதியாக இருக்கும். அப்படி விட்டு கொடுக்க முடியலன்னா அதை விட்டு விலகி விடுங்கள், சந்தோஷமாக உங்களால் இருக்க முடியும்.